மொத நாளே ராதிகாவோட வீட்டில் ஈஸ்வரிக்கு கிடைத்த அவமானம், கோபி போடுற பிளான் நடக்குமா அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைக்கான Bakyalakshmi Serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக கோபிக்காக பாக்யா வீட்டில் இருந்து ராதிகா வீட்டுக்கு வந்திருக்கிற ஈஸ்வரிக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த நிலையில தான் இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் கோபி ஈஸ்வரியையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதை பார்த்ததும் கமலா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா கமலாவும் ஈஸ்வரியும் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து முறைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி உட்கார வச்சு கமலா நான் போய் காஃபி கொண்டுட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா கிச்சனுக்கு போய் ராதிகா கிட்ட, நீ வந்த சரி, மாப்பிள்ளையும் வந்தார் ஓகே, ஆனால் அந்த அம்மா எதுக்கு இங்கே வந்துச்சு, உங்களை விட்டுட்டு போக வந்திருக்கா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு ராதிகா இல்லம்மா அவங்களும் இனி இங்கே தான் இருக்க போகிறாங்க இந்த மாதிரியா வீட்டில் நடந்த விஷயங்களை எல்லாமே சொல்கிறாங்க. அதோட நான் வேண்டான்னு சொன்னாலும் கோபி கேட்காம கூட்டிகிட்டு வந்துட்டாரு இந்த மாதிரியா ராதிகாவும் சலிச்சுக்கிறாங்க. அதை தொடர்ந்து கமலா அந்த அம்மா வீட்டில் மகாராணி மாதிரி இருக்கும், இங்கே அதுக்கு என்னாலலாம் சேவை பண்ண முடியாது, அதை ரெண்டே நாளில் நீயே வீட்டை விட்டு போக சொல்லிடு, இல்லைனா நானே அதை எப்படி ஓட விடுறேன்னு மட்டும் பாரு இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் கோபி ஈஸ்வரி கிட்ட இதுவும் உன் வீடுதாம்மா, நீங்கள் இங்கே மகாராணி மாதிரி இருக்கலாம் இந்த மாதிரியா சொல்கிறாரு. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ஈஸ்வரி ராதிகாவோட அம்மாவுக்கு நான் இங்கே வந்ததே பிடிக்கல, என்னை பார்த்ததுமே அவங்க மூஞ்சி காற்று போன பலூன் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியா இந்த மாதிரியா சொல்ல, கோபி அப்படிலாம் இல்லைம்மா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது நான் பார்த்துக்கிறேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இனியா அவங்களாலலாம் அந்த வீட்டில் ஒரு நாள் கூட இருக்க முடியாது, அங்கே தனியாக ரூம் கூட கிடையாது, அவங்க சமைக்கிற சாப்பாடு நல்லாவே இருக்காது, கண்டிப்பாக பாட்டி கிளம்பி வந்துடுவாங்க பாருங்க இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ராமமூர்த்தியும் அவளுக்கு அங்கே பட்டாதான் புத்தி வரும் இந்த மாதிரியா சொல்கிறாரு. ஈஸ்வரி அங்கே இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் இந்த மாதிரியா சொல்கிறாரு ராமமூர்த்தி. அடுத்ததான் கோபி ராதிகாவோட அம்மாவுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ராதிகா மொட்டை மாடியில் ஒரு ரூம் போட்டுடலாமா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு கோபி அம்மாவுக்கு மூட்டு வலி இருக்குது, அம்மாவால் மாடியெல்லாம் ஏற முடியாது இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ராதிகா லிஃப்ட்டு கூட வச்சுக்கலாம் இந்த மாதிரியா சொன்னதும் இது நல்ல ஐடியாவாக இருக்கே இந்த மாதிரியா கோபி சொல்ல, அதுக்கு ராதிகா நாம் இருக்கிறது வாடகை வீடு அப்படிங்கிற மாதிரியா கோபிக்கு ஞாபகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி ஹாலில் உக்காந்துட்டு இருக்கும்போது கமலா கிச்சனில் இருக்க ஈஸ்வரி எனக்கு தண்ணி வேணும் இந்த மாதிரியா கேட்க கமலா கண்டுக்காமல் இருக்கிறாங்க. ஈஸ்வரி திரும்ப திரும்ப கேட்டு ஒரு கட்டத்தில் அவங்களே கிச்சனுக்கு போய் ராதிகா எங்கே இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு அவங்க ரூமில் இருக்கிறாங்க இந்த மாதிரியா கமலா சொல்ல, நான் தண்ணி வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கேன், காதில் விழலையா இந்த மாதிரியா கேட்க, அதுக்கு கமலா கேட்கல அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி ராதிகாவை கூப்பிட, அதுக்கு கமலா அவள் ரெஸ்ட் எடுக்கிறா, ரெஸ்ட் எடுக்கணும் இந்த மாதிரியா தடுக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தான் வந்து எடுத்துக்கணும், இது ஒன்றும் ஹோட்டல் இல்லை இந்த மாதிரியா சொல்கிறாங்க கமலா. அதை தொடர்ந்து ஈஸ்வரி பால் இல்லையா இந்த மாதிரியா கேட்க கமலா அமைதியாகவே இருக்க, ஈஸ்வரி பாலை தேடும்போது கிண்ணத்தில் இருந்த பால் கொட்டிடுது. அதனால் வேற பால் இல்லையா இந்த மாதிரியா ஈஸ்வரி கேட்க, கமலா இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதனால் ஈஸ்வரி கோவமாக வெளியே கிளம்ப, அதுக்கு கமலா இதை யார் க்ளீன் பண்ணுவா இந்த மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரி நீ க்ளீன் பண்ணு, இல்லை உன் பொண்ணை கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொல்லி இந்த மாதிரியா சொன்னபடியே வெளியே கிளம்ப, கமலா நீங்கள் இங்கே வந்தது எனக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த மாதிரியா சொல்ல, அதுக்கு ஈஸ்வரி நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு போகலான்னு தான் நினச்சி வந்தேன், ஆனால் நீ எப்போ நான் வந்தது பிடிக்கலன்னு சொன்னியே, அதனால் இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன் இந்த மாதிரியா கமலாவுக்கு ஷாக் கொடுத்துட்டு வெளியே போகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் செழியன் ஜெனிக்கிட்ட சாக்லேட்டை கிஃப்டாக கொடுத்து, இனி மாலினி பற்றி தயவு செஞ்சு பேச வேண்டாம், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நீ அதை நினச்சி கஷ்டப்படக்கூடாது, இனிமேல் நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்குவேன் இந்த மாதிரியா ஜெனிக்கிட்ட மன்னிப்பு கேட்க, ஜெனி செழியனுக்கு ஆறுதல் சொல்லி சாரியும் கேட்குறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் முடியுது.